நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதை திடமாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய makararasi அன்பர்களே, நண்பர்களே, இந்த குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிறக்கக்கூடியது. விசாக நட்சத்திரத்தில் குரு தசையில் தசமி திதியில் பிறக்கக்கூடியது. மகர ராசிக்காரர்களாகிய உத்திராடம் திருவோணம் அவிட்டம் நட்சத்திர சொந்தக்காரர்களாகிய நமக்கு எப்படி இருக்கும்? இந்த மாதம் இரண்டில் சனி, மூன்றில் ராகு, நான்கு ஐந்தில் செவ்வாய் குரு, ஏழில் சூரியன் புதன் சுக்கிரன், எட்டு ஒன்பதில் கேது, பத்தில் சந்திரன் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். நிச்சயமாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சார். ஏன்னா சூரியன் புதன் சுக்கிரன் குரு இவர்களுடைய பார்வை அனைத்தும் மகர ராசிக்கு படுகிறது. அது ஒரு மேன்மையை தரக்கூடியது. நம்ம ராசி அதிபதி சனி நமக்கு இரண்டாம் வீட்டிலிருந்து வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறார், இருந்து நம்மை வழிநடத்துகிறார். இது அடுத்தது. மூன்றாவது ராகு, மூன்றாம் வீட்டில் ராகு இருந்து ராகுவினுடைய பார்வை இருக்கிறது. அடுத்தது நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டை செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறது. பதினோராம் லாபஸ்தானத்தை குரு தன்னுடைய ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இவையெல்லாம் நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள நிச்சயமாக எழுதி எழுதி கொள்ளுங்கள், உறவு மேம்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஆனாலும் இரண்டில் சனி இருப்பதால் கொஞ்சம் நாம் வந்து வாக்கு பேசச்சே கொஞ்சம் விட்டு கொடுத்து போதல் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே நல்லது. கணவனுக்கு மனைவி இடத்திலும் மனைவி கணவனிடத்து மட்டுமல்ல, ஒரு பிஸ்னஸ்லேயே ஆகட்டும், ஒரு ப்ரொமோஷனில் நம்ம கூட்டு நம்முடைய பாஸ் வந்து நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்கார் அப்படின்ற போதும், அல்லது ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும், ஒரு அரசியல்வாதி நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னாலும் அவர் ஏதாவது ஏடா கூடமாக கொஸ்டின் கேட்டால் அதுக்கு நம்ம ஏடா கூடமாக பதில் சொல்லாமல் அமைதியாக இருப்பது என்பது ஏன்னா அப்பப்போ நாக்கு கொஞ்சம் வந்துடும், மனசுக்குள்ளே டக்குன்னு வந்துடும், என்னடா இவன் நம்மளோட பெரிய ஆளா அப்படின்னு. இருந்தாலும் அதையெல்லாம் அடக்கி கொண்டு நமக்கு வேலை தான் முக்கியம், காரியம்தான் முக்கியம், வீரியம் முக்கியம் இல்லைன்னு நினச்சிட்டு செஞ்சோமையானால் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய காலங்களே நல்லா இருக்கும். அதுவும் இந்த ஆடி மாதம் மகர ராசிக்காரர்களாகிய நமக்கு ஏற்றத்தை நிச்சயமாக தரணும், எழுதி வச்சிருக்கு. அதனால் நாம் அதை அனுபவிக்க வேண்டும். இது ஒன்று. எதிர்வரக்கூடிய காலங்களில் நமக்கு சந்தான பிராப்தி என்பது உண்டாக வேண்டும். அது இந்த மாதம் அடிகோலக்கூடியதாக இருக்கக்கூடியது.
மூன்றாவது, நமக்கு வீடு மனை வாங்க நான்காம் வீட்டுக்குடைய செவ்வாய் நமக்கு ஐந்தாம் வீட்டில் தனக்கு ரெண்டில் இருக்கான், குருவோட இருக்கான். அதனால் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலன் தரும். ஆனாலும் சிந்தித்து செயல்படுவது, முதலே சொன்ன மாதிரி சனி ரெண்டில் இருக்கிறதுனால, அது மட்டுமல்லாமல் சனி நம்முடைய எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால ஏழாம் பார்வையை எட்டாம் வீட்டை பார்க்கிறார். குருவனுடைய பார்வை நமக்கு ஒன்பதாம் வீட்டிற்கு இருக்குது. ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. குரு ஒன்பதாம் பார்வையாக நம்முடைய மகரத்தையும் பார்க்கிறார். இதனால் நமக்கு எல்லா விதத்திலும் லாபம் வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஒரு இடத்தில் இன்னொரு இடத்துக்கு மூவ்மெண்ட் பண்ணி விற்கக்கூடியவர்கள், அதாவது ஹோல்சேல் ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், மருத்துவ மெடிக்கல் ரெப் என்று சொல்வார்கள் அவர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், இதை இவர்களெல்லாம் ஒரு இடத்தில் இன்னொரு இடத்துல எதிர்பார்த்து விற்பவர்கள், காரியத்தை செய்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லதொரு ஏற்றமாக இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். பிஸ்னஸ் அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட், நாம் போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் கண்ணுக்கு தெரியாத இடத்துல நம்ம போடக்கூடியது, ஷேர்ஸில் போடுறது, மியூச்சுவல் ஃபண்டில் போடுறது, எஃப்டியில் போடுறது, இதெல்லாம் நமக்கு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இருந்தாலுமே கொஞ்சம் ரெண்டாம் வீட்டில் சனி, மூன்றாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால சிந்தித்து செயல்படுதல், ஒரு தடத்து ரெண்டு தரம் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு இடத்துலையும் சைன் பண்ணுறது அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஏற்றத்தை தரக்கூடியது. அடுத்தது சின்னத்திரை பெரிய திரை இருப்பவர்களுக்கு என்ன, செவ்வாய், ராகு, சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன் இவர்கள் அனைவரும் ஒன்றாக இருக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறதுனால நிச்சயமாக சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு, அதுவும் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மேன்மை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அது ஒரு இடத்தில் இன்னொரு இடத்துக்கு கொஞ்சம் நமக்கு டிரான்ஸ்ஃபரையோ அல்லது வெளி இடத்திற்கு செல்வதற்கான சில சிரமங்களையோ கொடுப்பதற்காக இன்னல்களை கொடுத்து தான் நமக்கு அதற்குரிய இன்பங்களை கொடுப்பார்கள் ஆண்டவன். அந்த மாதிரி சின்ன சின்ன இன்னல்கள் வருவதற்கு, அந்த இன்னல்கள் இன்பங்களாக மாறுவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. இதே மாதிரி வெளிநாடு செல்பவர்களுக்கும் வெளி ஊர் செல்பவர்களுக்கும் டிரான்ஸ்ஃபர் கேட்டு போராடுபவர்களுக்கும் நிச்சயமாக அதற்குரிய பலன் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் அதிகமாக அமைந்திருக்கிறது. உடல் உபாதைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு குருவனுடைய பார்வை, ராகுவனுடைய பார்வை இதெல்லாம் இருக்கிறத வச்சு கனெக்ட் பண்ணி சொன்னோம்னா, சனியனுடைய பார்வையெல்லாம் கனெக்ட் பண்ணி ஷோல்டர் பெயின் அதிகமாக இருக்கிறதுக்கு, ஒவ்வொரு மூட்டுக்கு மூட்டு வலி அதிகமாக இருப்பது, கை கால்கள் குடைச்சல் அதிகமாக இருப்பது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன உபாதைகள், டென்ஷன் அதிகமாக இருக்கும் சார். இந்த மாதம் இருக்கக்கூடிய மாதங்களிலேயே இந்த மாதம் வரக்கூடிய மாதம் கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. எதிர்பார்ப்பை நம்ம ரொம்ப அதிகமாக ஏற்றிண்டே போயிட்டு இருக்கோம். மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. நடக்கிறது தான் நடக்க போகிறது, தயவு செஞ்சு அதை குறைச்சிக்கோங்க. நண்பர்கள்கிட்டையும் ரிலேட்டிவ்ஸ்கிட்டையும் நம்முடைய மற்றவர்கள்கிட்டையும் எதிர்பார்ப்பை குறைத்து கொள்ளுங்கள். நல்ல ஒரு நமது இஷ்டப்பட்ட தெய்வத்தை வணங்கி வாருங்கள். குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கி வாருங்கள். நிச்சயமாக சனிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு சென்று நவகிரகத்தை வணங்கி வருவது நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.